அதுக்கப்புறமா தான் உப்பு போடணும். நான் ஒரு நாலு டீஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்க நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரியும் உப்பு போட்டுக்கோங்க. முதல்ல கொஞ்சமா போட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா கூட கடைசியில சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறம் நல்லா கிளறி விடணும். உப்பு போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மாங்காயில இருந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துட்டே இருக்கும். அந்த மாங்காவோட ஈரம் ஃபுல்லா போற வரைக்கும் நம்ம இப்படி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி வதக்கி விடுறது எதுக்குன்னா அடியில பிடிச்சிக்காம இருக்கிறதுக்கு தான். தண்ணி கம்மியா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அப்படியே விட்டுட்டோம்னா கீழே பிடிச்சிக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே கிளறியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்ப இந்த நேரத்துல இதுல போட வேண்டிய